வணக்கம். Bernama Seithigalin பார்வை நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நான் கார்த்திகா பாலகிருஷ்ணன். ஈராயிரத்து பதினைந்தாம் ஆண்டு திரையீடு கண்டு பல விமர்சனங்களையும் அதைவிட அதிகமான பாராட்டுகளையும் பெற்ற திரைப்படம் ஜாகாத். மலேசிய திரைப்படத்துறையில் ஒரு தனி முத்திரையை பதித்து பார்த்தவர்களின் மனதில் ஒருவித தாக்கத்தையும் ஏற்படுத்திய திரைப்படம் தான் ஜாகாத். தற்போது பத்தாண்டுகள் ஆயிருச்சு. மீண்டும் திரையீடு காணும் ஜாகாத் திரைப்படத்தின் இயக்குனர் சஞ்ஜேய் பெருமாளை தான் இன்று நாம் அரங்கில் சந்திக்கவிருக்கின்றோம். ஜாகாத் மட்டும் இல்லைங்க, அடுத்த அடுத்து திரையீடு காணவிருக்கும் மாச்சாய் மற்றும் ப்ளூஸ் திரைப்படங்கள் குறித்தும் இன்று நாம் பேசவிருக்கின்றோம். வணக்கம் சஞ்சய், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கார்த்திகா. நலமா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். சரி, ஜாகாத் இதோடைய உருவாக்கம், ஏன் ஜாகாத் உருவானது, இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஜாகாத் வந்து ஏன் உருவானது அப்படின்னா <clears throat> ரெண்டு காரணம்னு சொல்லலாம். முதல்ல வந்து நான் சிறு வயசுலேருந்து வளர்ந்துட்டு வரும்போது நான் பார்த்த சினிமாலாம் அது கோலிவுட் சினிமா பார்த்துட்டு வந்தேன் இல்லையா? அப்போ எல் எல்லோரும் போல் நம்ம கோலிவுட் சினிமா பார்க்கும்பொழுது அந்த படத்தில் வந்து மலேசியர்களுடைய வாழ் வாழ்வியல் வந்து பிரதிபலிக்கலை அப்படிங்கிறத நான் பார்த்தேன். இப்போ என்னோடய சித்தப்பா, என்னோடய மாமா, என்னோடய பெற்றோர்கள், என்னோடய தம்பி, இவங்க யாரையும் வந்து அந்த ஸ்க்ரீனில் என்னால் பார்க்க முடியல. அப்படி ஒருவேளை நான் இயக்குனராக ஆனால் மலேசியா மண் சார்ந்து வாழ்வியல் நான் வந்து படமாக எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றுச்சு. ரெண்டாவது வந்து நான் சிறு வயசுலேயே நான் பார்த்து வளர்ந்து வந்த என்னோட என்னோடய ஹோம் டவுன் ஊர் ஊர் வந்து பாரிபுந்தா பேரா. அதில் வளரும்போது நான் அங்கே பார்த்த மனிதர்கள், அங்கே பார்த்த சம்பவங்கள், அது எல்லாத்தையும் வச்சு ஒரு கதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆசை இருந்தது. அப்படி தான் கிட்டத்தட்ட ஜகாட் உருவானுச்சுன்னு சொல்லலாம்.
சரி, அதுல சிறுவர்கள் கதாபாத்திரங்கள்லாம் ஒரு ரெண்டு மூணு கதாபாத்திரங்கள், அதாவது மெயின் கதாபாத்திரம் ஒருத்தர், மற்ற சிறுவர்கள்லாம் இருந்தாங்க. அதன் பின்னாடி அதனுடைய சமூக அரசியல் வந்து எப்படி இருந்தது?
சமூக அரசியல் வந்து என்னென்னா ஒரு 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 படைப்பாளியாக அந்த அரசியல் நான் சொல்லக்கூடாது. ஏன்னா நான் எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன்னா, ஒரு படைப்பாளிங்கிறது வந்து ஒரு ஒரு கேள்வியை எழுப்புகிறோம். அந்த கேள்வி மூலிமா வந்து பார்க்குற மக்கள் வந்து அந்த கேள்விக்கான விடை விடையை காணுவாங்க. அரசியல் ஒரு புறம் இருக்க, அதுக்கு முதல்ல வந்து ஒரு அடிப்படையில் ஒரு கதையை சொல்லணும். அந்த கதைக்கு மீறிந்து வந்து அரசியல் அது சில நேரங்களில் நம்ம அதை இன்ஜினியர் பண்ணுவோம், சில நேரங்கள் நம்மளை அறியாமல் வரும். அதனால் நினைக்கிறேன் அது மக்கள் தான் அந்த என்ன சொல்லுவாங்கன்னு புரிஞ்சுக்கணும்.
அதை கண்டுபிடிக்கணும். அது அதன் பின்னணியில் உள்ள அரசியல் என்ன, அதன் பின்னணியில் உள்ள சமூக அரசியல் என்னன்றதை பார்க்குறவங்க அவங்க ஒரு புரிந்த புரிந்துணர்வு இருக்கணும்.
ஆமாம், கண்டிப்பாக. ம் ம் ஆமாம் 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 ஆமாம்
சரி, ஜாகாத் திரைப்படத்தை மீண்டும் திரையீடு காண்ப காண்பதற்கான காரணம் என்ன? இது நீங்கள் முன்னெடுத்த முயற்சியா, இல்லை தர ஏதாவது ஒரு தரப்பினர் இதில் சம்பந்தப்பட்டிருக்காங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாக. ஏன்னா ஜகாட் வெளியே வந்த காலகட்டம் பத்தாண்டுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா மலேசியா திரைப்படங்கள் வந்து தியேட்டருக்கு வந்து ரொம்ப குறைவான எண்ணிக்கை தான் கொடுப்பாங்க. நமக்கு அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பதினெட்டுலேருந்து ஒரு இருபது தியேட்டர் தான் கொடுத்தாங்க அந்த அந்த காலகட்டத்தில். திரைக்கு வந்து மூணு நாள்லேயே வந்து ஒரு பத்துக்கு குறையப்பட்டது. ஏன்னா நிறைய படங்கள் வந்து ஹாங்காங்லேருந்து, ஹாலிவுட்லேருந்து, தமிழ்நாட்டிலேருந்து ஒரே நேரத்தில் வந்ததுனால குறைக்கப்பட்டது. ஆனால் அப்படியும் இருந்தாலும் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரே சினிமாவில் ஒரு ஒம்பது வாரம் ஓடி ஓடி சாதனை பெற்றுச்சு ஜகாட் அப்போ. ஆனால் சினிமா அந்த டைமில் சுருக்கிட்டாங்க. பிறகு நிறைய பேர் வந்து தொலைக்காட்சியில் தான் பார்த்தாங்க. பார்த்துட்டு நான் பிக் ஸ்க்ரீன் தியேட்டரில் மிஸ் பண்ணிட்டோம், இதை திரும்பி பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். நான் போகிறப்பலாம், ஏன்னா ஜகாட்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகத்தில் வந்து நம்ம ஸ்க்ரீன் பண்ணியிருப்போம். ஸோ எல்லாருக்கூடயும் ஒரு உரையாடல் வைக்கும்போது இதை நம்ம மிஸ் பண்ணிட்டோம், இது திரும்பி வந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் நமக்கு இதோட சேர்த்து ரெண்டு படம் வரப்போகுது இல்லையா, மாச்சாய் ப்ளூஸ் வரப்போகுது. இது கிட்டத்தட்ட இந்த மூணு கதைகளுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறதுனால திரும்பி வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம தோணுச்சு. நம்ம கூட சேர்ந்து நம்ம கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுற பாக்கெட் ப்ளே, அவங்க டிஸ்ட்ரிபியூட்டர் மலேசியா, நிறைய மலேசியா தமிழ் படங்களை அவங்க தான் இது பண்ணுவாங்க. அப்போ அவங்கக்கிட்ட நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது சரி ஜகாடியாக நம்ம திரும்பி ரீ ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டு முயற்சியாக வந்து சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ நான் கேட்பதற்கு முன்னமே நீங்கள் சொல்லிட்டீங்க, ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருக்குது.
ம் ம் ஆமாம் ஆமாம் ம்
ஸோ அது ஒரு காரணமாக கூட இருக்குது நீங்கள் இதை ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு. சரி, பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே நேரத்தில், அதாவது ஒரு மாத இடைவெளி காலகட்டத்தில் வந்து மாச்சாய் ப்ளூஸ் அடுத்தடுத்து வருது.
ம்
என்ன தொடர்பு, என்ன கதை அம்சம், என்ன சம்பந்தம்?
கண்டிப்பாக. இது வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா மல்டிவர்ஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. இப்போ நிறைய பேருக்கு வந்து யூனிவர்ஸ், இதே யூனிவர்ஸில் இதே கதாபாத்திரம் வேறு வேறு படங்கள் இருக்கும் அப்படின்னு எல்லாருக்கும் பரிச்சயமானது. மல்டிவர்ஸ் அப்படின்னா ஒரே கேரக்டர் வேறு சுச்சுவேஷனில் இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஜகாட் படத்தில் நீங்கள் வந்து அந்த சிறுவன் வந்து கடைசியில் வந்து ஒரு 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 முடிவெடுக்க வேண்டிய கட்டாயம் வரும்போது அவர் வந்து ஒரு இருள் பாதையில் போனால், ஒரு டாக்டர் சைட்டில் போனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதா மச்சாயோடைய கதை.
ம்
இதுவே அந்த சிறுவன் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொஞ்சம் ஒரு க்ரியேட்டிவான ஒரு சிறுவனாக இருப்பார். அது அவர் அதை உள்வாங்கி அவர் ஒரு வேளை ஒரு இயக்குனராக மாறினா என்ன நடக்கும் அப்படிங்கிறது வந்து டோட்டலாக ப்ளூஸ் நடக்கும். ஸோ ஒரே கேரக்டர் வந்து ரெண்டு வெவ்வேறு பாதைகள் எடுத்தால் என்ன ஆகும் அப்படி சொல்லிட்டு தான் படம். அதுதான் நம்ம நினச்சோம் இது மூணு ஒரே நேரத்தில் வரணும். ஏன்னா ஜகாட் பார்த்து முடிச்சுட்டு இது கிட்ட கிட்ட பார்க்கும்பொழுது தான் ஒரு முழு ஒரு முழு படம், ஒரு மூணு படமும் வேறு வேறு கதைகள், வேறு வேறு ஜானர் சொல்லலாம். ஜகாட் வந்து ஒரு கம்மிங் ஏஜ் ட்ராமா அப்படின்னு சொல்லலாம். மச்சான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரைம் த்ரில்லர் சொல்லலாம். ப்ளூஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா சட்டிரிக்கல் ரொமான்டிக் ட்ராமான்னு சொல்லலாம். மூணு வே வேறு வேறு ஜானராக இருந்தாலும் மூணு பார்த்து முடிக்கும் பொழுது உங்களுக்கு வேறு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் கிடைக்கும். அதாவது மச்சான் நீங்கள் தனியாக பார்க்கும்போது வேறு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். ஜகாட் உள்ள சிறுவன் தான் இப்படி ஆகிட்டான் போது உங்களுக்கு வேறு ஒரு கதைக்களம் கிடைக்கும். அப்படிங்கிறது மூணையும் பார்க்கும்போது வேறு ஒரு ஃபீல்னு சொல்லலாம்.
ஆ புரியுது. ஆனால் தொடர்ச்சியாக இப்போ ஒரு மாத காலகட்டம், இரண்டு மாத காலகட்ட இடைவெளியில் வந்து மூன்று படங்களும் ஜாகர் வந்து ஏற்கனவே திரையீடு கண்டது.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
இப்போ இரு புது படங்கள் வந்து வர்றது வந்து மக்கள் மத்தியில் வரவேற்பு கிடைக்குமா அந்த நம்பிக்கை? ஏன்னா இந்தியாவில் பெரிய பெரிய திரைப்படங்களே ஓராண்டு ஈராண்டு இடைவெளிக்கு பிறகு தான் வந்து அடுத்த பாட் வருது.
ம் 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 ம்
இதை பற்றி உங்க எப்படி நீங்கள் அதை அந்த சவாலை எப்படி ஏற்றுக்கொள்கிறீங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக. ஏன்னா ஏன்னா இது வந்து தொடர்பு இருக்கிறதுனால கிட்டத்தில் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்தோம். ஏன்னா இன்றைக்கி இன்றைக்குள்ள காலகட்டத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே சோஷியல் மீடியா பார்க்கறதுனால மூணு செகண்ட் அவங்களோட அட்டென்ஷனை நம்ம தக்க வைக்கிறதே கஷ்டமாக இருக்குது. இப்படி ஸ்வைப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதாவது ஒரு மார்க்கெட்டிங் பண்ணி அதுக்கப்புறம் திரும்பவும் இன்னொரு படம் வருதுன்னு சொல்கிறதுக்கு பதிலாக மூணையும் ஒரே மார்க்கெட்டிங் பண்ணி இந்த படம் முடிஞ்சாக்க விட இமீடியட்லி இன்னொரு படம் வருது அப்படின்னு சேனல் பண்ணும்போது அது இன்னும் இன்னும் சுலபமாக வேலை செய்யும் அப்படிங்கிறது நாங்கள் நம்புகிறோம்.
தொடர்ச்சியாக மூன்று படம் வெளியீடு, அதாவது இரண்டு பட புது படங்கள் ஜகட் வெளியீடு காண்றதுக்காக தான் பத்து வருஷம் கேப் எடுத்துக்கிட்டீங்களோ?
ம் பத்து வருஷம் கேப் பிளான் பண்ணலை, அது அதுவாக நடந்தது. பத்து வருஷம் கேப் அதே நடந்தது.
ம்
இடையில கோவிட் வேறு வந்தது. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம மற்ற மற்ற கதைகள் எல்லாமே நான் ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் இன்னும் ஒரு மூணு படத்துக்கான ஸ்கிரிப்ட் வந்து ஒர்க் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் அந்த பத்து வருஷம் டைம் எடுத்துக்கிச்சு என்ன அறியாமல்.
டைம் எடுத்துருச்சு.
ஆமாம்,
ஆனால் அது பத்து வருஷம் வந்து எப்படியோ அந்த பத்து வருஷ காலத்துக்கு காலகட்டத்தில் ஒரு மூணு படம் அப்படின்றது ஒரே டைம்ல வெளியாகுது, அதுதான் வித்தியாசம்.
மூணு படம். கரெக்ட் கரெக்ட். ஆமாம் ஆமாம்.
சரி, இந்த ஜாகாட் திரைப்படம் அப்படின்னு சொல்லும், ஜாகாட் ஆகட்டும், மாச்சாய் ஆகட்டும், ப்ளூஸ் ஆகட்டும், எப்படி இந்த கதாபாத்திரங்களை வந்து தேர்ந்தெடுக்கிறீங்க?
ம் ம் எப்படி தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னா, ஜகாலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் நான் ஆக்டர்ஸ், நிறைய பேர் நடிப்பு அனுபவம் இல்லாதவங்க. குபேன், தினேஷ், சரா அவங்கள தவிர மற்றவங்க எல்லாமே புதுசாக அம்மு அவங்க அப்போ தான் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கால்வாசி நீங்கள் செந்தில் பார்த்தீங்கன்னா என்னோடய கேமராமேன், அவர் தான் வந்து பாலா கேரக்டர் பண்ணியிருப்பார்.
பாலா.
அதுக்கப்புறம் அந்த மெயினாக நடித்த சிறுவர் ஹர்வின், அவர் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் டோட்டல் நான் ஆக்டர். ஸோ அந்த கதைக்களத்துக்கு வந்து ஒரு டோட்டலாக பரிச்சயம் இல்லாத முகங்கள் தேவைப்பட்டது. ப்ளூஸும் மாச்சா நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டுலேயும் கர்ணா நடிச்சிருக்காரு. அதோடு சேர்ந்து ரொம்ப பரிச்சயமான முகங்கள் தான் நடிச்சிருக்காங்க. திரும்பவும் குபேன், தினேஷ், ரூபினி சம்பந்தன், ரூபினி கிருஷ்ணன், எல்லோரும் பரிச்சயமான முகங்கள் நடிச்சிருக்காங்க இதில். ம்
சரி, இப்போ ஜாகாட் அப்படின்னு சொல்லும்போது ஜஹாட் அப்படியே அந்த வார்த்தையை தான் வந்து தமிழர்கள், அப்போ உள்ள தமிழர்கள் வந்து ஜாகாட் அப்படின்ற அது என்ன சொல்றது, மாறுபட்டு சொல்லப்படுற ஒரு வார்த்தை.
ஆமாம். ம் ஆமாம் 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 ஆமாம்.
உங்களுடைய திரைப்படங்களுக்கு ஏன் இந்த மாதிரியான தலைப்புகளை தேர்ந்தெடுக்கிறீங்க?
ம்
ஜாகாட், மாச்சாய், ப்ளூஸ். இன்ஃபேக்ட் அந்த திரைப்படத்தில் நடித்த அந்த கதாபாத்திரங்களோட பேர் கூட மெக்சிகோ, சிக்காகோ, அப்போய், இந்த மாதிரி பேர்லாம் எங்கே தேடுறீங்க?
ம் ம்
ஏன் இந்த மாதிரியான பே பெயர்கள் வந்து இடப்படுது?
ஆமாம். இது எப்படி சொல்லலாம்னா, ஜ ஜகாட்ங்கிறது வந்து ஒரு ஸ்லாங் இல்லை, அது ஒரு இமோஷன். அதாவது ஒரு ஒரு இமோஷனாக நம்ம எடுத்துக்கலாம்.
ஆஹா.
நான் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ண பார்க்குறேன் அப்படின்னா, சமகாலத்தில் என்ன நடக்குதோ அதை பதிவு பண்ண பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப் இப்போவே வந்து எழுதுகளில் என்ன ஸ்லாங்கில் பேசியிருப்பாங்க மலேசியா இந்தியர்கள் நமக்கு தெரியாது, மலேசியா தமிழர்கள் என்ன பேசியிருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது.
ம் ம்
இந்த காலத்தை வந்து நான் பதிவு பண்ண பார்க்குறேன். அப்போ இந்த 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 பேர்கள் எல்லாமே கேட்ட பேர்கள் தான். எங்கே போனீங்கன்னா வந்து அந்த பேர், இந்த புனை பேர்லாம் பார்ப்பாங்க. ஜ ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து ஜ ஜகாட்னு சொல்லுவாங்க.
அந்த அந்த திரைப்படத்தில் நீங்கள் ஒரே ஒரு இடத்துல தான் அந்த ஜாகாட்ன்ற வார்த்தையை பயன்படுத்திருப்பீங்க.
ஆமாம்
சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம்.
ம்
மாச்சாயும் அப்படி தான். ரொம்ப சர்வசாதாரணமாக மாச்சாய்ங்கிற வார்த்தை நீங்கள் சும்மா இன்ஸ்டாகிராம் தட்டிங்கன்னா மாச்சாயின்னு தட்டிங்கன்னா எத்தனை பேர் வந்து மாச்சாயின்னு பேர் வச்சுருப்பாங்க.
ம் ம்
ப்ளூஸ் வந்து என்னென்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மியூசிக் ஜானர்.
ம்
ப்ளூஸ் வந்து கற்பர்கள் வந்து ஆஃப்ரிக்கன் அமெரிக்கன்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கு இரு இரு இருபது ஹவர் வேலை செய்வாங்க. ரெண்டு ஹவர் தான் படுத்து தூங்கணும். ரெண்டு ஹவர் வந்து அவங்க மியூசிக் போட்டு டான்ஸ் ஆடுவாங்க. அவங்க சோகத்தை வந்து இசையாக சேனல் பண்ணுவாங்க.
வெளிப்படுத்துவாங்க.
ஆனால் சோகமாக இருக்காது பாட்டு, செலிப்ரேஷனாக இருக்கும்.
ம் ம்
ஸோ அது போல் தான் ப்ளூஸ் வந்து அதனுடைய டோன் எனக்கு பிடிச்சதுனால அதை நம்ம ப்ளூஸ்னு வச்சோம். ரெண்டாவது காரணம் என்னென்னா நம்மளுடைய படங்கள் வந்து வெறும் இங்கே உள்ள தமிழர்கள் மட்டும் இந்தியர்கள் மட்டும் பார்க்குறது இல்லாமல் மலாய்க்காரங்களும் சீனர்களும் நம்மளுடைய நெ நெரேட்டிவை நம்ம பார்க்கணும். அது ரொம்ப முக்கியமாக நான் கருதுறேன். உதாரணத்துக்கு நீங்கள் ஜகாட் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய என்னுடைய ப்ரொடியூசர் சிவா வந்து அவர் வந்து ஒரு அரசாங்க ஊ ஊழியர். அப்போ அவர் கீழே வேலை செய்கிற அரசாங்க ஊழியர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஓ எங்களுக்கு தெரியாது ஜகாட் ஐ மீன் எஸ்டேட்டில் வந்து எஸ்டேட்டை விட்டு மக்கள் வந்து வெளியாகும்போது அவங்களுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அந்த பம்பாசான் காசு கொடுக்கல அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம் ஃபெல்டா மாதிரி கம்போங் மாதிரி மரு மாதிரி அவங்களுக்கு ஏதோ ஒரு ஸ்கீம் இருந்திருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஒரே நாட்டில் ஒன்றா வாழ்கிறோம். ஆனால் நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க நம்மளுடைய கதையை அவங்க புரிஞ்சுக்கணும். அது ரொம்ப முக்கியமாக நாங்கள் பார்க்குறோம். அதனால் அவங்களுக்கு வந்து ரொம்ப சுலபமாக சொல்லணும், அந்த வார்த்தைகள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் ஜகாட் மாச்சாய் ப்ளூஸ் அப்படின்னு வச்சோம். ரொம்ப ஈஸியாக ஒரு டிக்கெட் வாங்க போகிறாங்க வச்சுக்கோங்க, அந்த அந்த படத்தை பற்றி பேசுகிறது இருந்தால் கூட ரொம்ப சுலபமாக அந்த வார்த்தையை சொல்லக்கூடியதாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம முடிவு பண்ணோம்.
சரி, அண்மையில் வந்து அனைத்துலக திரைப்பட விழாவில் வந்து இந்த படங்கள்லாம் வந்து திரையீடு கண்டது.
ம்
எப்படி இருந்தது வரவேற்பு?
வரவேற்பு ரொம்ப நல்லா இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் மாச்சாய்க்கு வந்து இது வரைக்கும் நான் அப்படி பார்த்தது கிடையாது. ரொட்டர்டமில் வந்து பிக் ஸ்க்ரீன் காம்படிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்ஷனில் வச்சாங்க. அந்த செக்ஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃபெஸ்டிவலில் மட்டும் ஒரு நானூறு மேற்பட்ட படங்கள் வரும். அதில் பதினாலு படங்கள் தான் அந்த பர்டிகுலர் போட்டியில் இருக்கும். அப்போ நமக்கு ஒரு பெரிய ஹால் கொடுத்தாங்க, ஐமேக்ஸ் தியேட்டர் கொடுத்தாங்க. அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு பேர் உட்காரலாம். அந்த அரங்கம் முழுக்க ஆள் இருந்தாங்க, ஒரு சீட் கூட இல்லாமல் அரங்கம் முழுக்க ஆள் இருந்தது. நாங்கள் வரப்போ நம்ம படமா அப்படின்னு நாங்கள் யோசித்தோம். நம்ம ஆமாம் உங்கள் படம் தான் அப்படின்னாங்க. அப்புறம் பார்க்குறப்பே வந்து அது ரொம்ப நல்லா இருந்தது. எல்லோரும் வ வரவேற்றாங்க, ரொம்ப ரொம்ப பாராட்டினாங்க. ஆக்சுவலி மாச்சாய் மற்றும் ப்ளூஸ் ப்ளூஸ் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஃபெஸ்டிவலுக்கு போயிருக்கோம்.
ம்
மாச்சாய் இன்னும் போய்கிட்டு இருக்குது. இன்னும் ரெண்டு போயிருக்கு, மூணு போயிருச்சு, இன்னும் ரெண்டு மூணு சொல்லியிருக்காங்க, போயிட்டுருக்கு.
சரி, இப்போ ஜாகாத் வந்து ஒரு மாபெரும் வெற்றி கொடுத்த ஒரு திரைப்படமாக இருந்திருக்கு. சொல்லப்போனால் மலேசிய தமிழ் திரைப்படத்திற்கு கிடைத்த முதல் விருது இல்லைங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது? அது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும் இல்லையா? அடுத்தடுத்து இரண்டு படங்கள் எப்படி பார்க்குறீங்க? அந்த சவாலை எதிர்கொள்வதற்காக என்னென்ன மாதிரியான முயற்சிகளை வந்து நீங்கள் மேற்கொண்டீங்க?
நான் உண் உண்மையை சொல்லணுன்னா அது வந்து நான் அந்த அந்த ப்ரெஷர் தூக்கி நான் என் மேலே போட்டுக்கல. ஏன்னா அது தூக்கி நம்ம போட்டுக்கணுமோ அதுக்காக உ உழைக்க போய் நம்ம என்னென்னமோ செய்ய பார்த்துருவோம், திரும்ப எல்லாத்தையும் இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு. திரும்ப எப்படி ஜகாட் செய்யும்போது அந்த இளம் கன்று பயம் அறியாதுன்னு சொல்லுவாங்கள்ல, இது ஏதோ ஒரு வேகத்தில் போய் செய்வோம் இல்லையா, அதே வேகத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் வந்து எனக்கு பரிச்சயம் இல்லாத ஒன்று ஒரு ஜானர் நான் எடுத்தேன். ப்ளூஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சட்டிரிக்கல் ரொமான்டிக் ட்ராமா, இது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரில்லர் படம். டோட்டலாக நம்ம ஒரு நம்மளே நம்மளோட வேறு ஜோனில் போட்டுட்டு அது முயற்சி பண்ணுவோம். சரியாக வருதாலே நமக்கு தெரியாது, ஆனால் முயற்சி பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு போனது தான். அதனால் நான் வந்து அதை எடு எடுத்துக்கல.
ம்
ஒரு அது எப்படி சொல்லுவாங்க, சந்தோஷமாக செய்யணும், கஷ்டப்பட்டு செய்யக்கூடாது, ஃபீல் பண்ணி சந்தோஷமாக செய்யணும் அப்படிங்கிற இதுதான்.
ம் பெருசாக எடுத்துக்கல. வரது அதாவது எப்படி நீங்கள் ஜகத் செஞ்சீங்களோ அதே போல் இந்த படத்தையும் செய்வோம், வரது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி.
கண்டிப்பாக வந்து சில விஷயம் இன்ஜினியர் பண்ணும்.
ம்
எப்படி நான் ப்ளூஸ் செய்யும் போது என் டீம்மேட் எல்லாத்தையும் நான் கூப்பிட்டு என்ன சொன்னேன்னா, ஜகாட்டை விட ஒரு படி நம்ம மேலே போகிறோம். எப்படின்னா டெக்னிக்கு டெக்னிக்கலை யூஸ் பண்ணி ஒரு கதை சொல்ல போகிறோம். ரெண்டாவது வந்து ஆக்டர்ஸோட ஆக்டிங்கை வந்து ஒரு லெவலுக்கு நம்ம புஷ் பண்ணணும். ஸ்கிரிப்டை வந்து இன்னும் நுவான்ஸாக எழுதணும், ஜகாட்டை விட இன்னும் கூட இருக்கணும், அதை நம்ம செய்யணும் அப்படின்னு. அது நம்ம ஓரளவுக்கு அடைஞ்சோம் நான் நம்புகிறேன். அதுக்கப்புறம் மாச்சாய் ஷூட் பண்ணுறப்ப என்ன ஆச்சுன்னா, ஓகே ஓரளவுக்கு இந்த விஷயத்தை நம்ம மாஸ்டர் பண்ணிட்டோம். இப்போ ஃப்ரீ ஃப்ளோவில் வந்து இன்னும் வேறு மாதிரி ஹிட் பண்ணுவோம். ஒரு பார் செட் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இதை நம்ம அடையணும். ஆனால் அதுக்குள்ளார வந்து சந்தோஷமாக வேலை செய்கிற ரெண்டுக்கும் நடுவில் நம்ம பயணிப்போம்.
ம் சரிங்க சார்.
ம் ம்
இப்போ வந்து ஜாகாத் திரைப்படத்தை பார்க்கும்பொழுது அதில் உள்ள இசையாகட்டும், குறிப்பாக ஒளிப்பதிவு, பர்சனலாக சொல்லணுன்னா என்னைய வந்து ரொம்ப கவர்ந்துச்சு அந்த ஒளிப்பதிவு. என்ன மாதிரியான முயற்சிகள் உங்களுடைய தனிப்பட்ட ஐடியா மட்டுமே அதில் அடங்கியிருக்குமா, இல்லை இசையமைப்பாளர்களும் ஒளிப்பதிவாளர்களோட தாக்கமும் அதில் இருக்குமா? எப்படி நீங்கள் அணுகுறீங்க அந்த விஷயங்களை?
எப்படி நான் அணுகும் அப்படின்னா, என்னுடைய சினிமாட்டோகிராஃபரும் சரி, மியூசிக் மியூசிக் பண்ணவங்களும் சரி, நடிக்கிறவங்களும் யாராலும் சரி, அவங்கக்கிட்ட நான் சொல்லும்போது என்னுடைய உலகத்தை வந்து அவங்கக்கிட்ட நான் கரெக்டாக டீ டீட்டெயிலாக நான் சொல்லணும். உதாரணத்துக்கு வந்து இப்போ நம்ம நம்முடைய மியூசிக் டைரக்டர் என்ன பண்ணால், அந்த படத்தை பார்த்துட்ட பிறகு அந்த படத்தை பார்த்துட்ட கையோட நான் இன்ஸ்பயர் ஆகிட்டேன், இதுலேருந்து படத்தோட ஜீவன் நான் எடுத்துக்கிட்டேன், இப்போ என்னோட ஜீவன் போட போகிறேன், அதோட சேர்த்து ஒன்று செய்வோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் தான் சினிமாட்டோகிராஃபரும் சரி, எந்த ஒரு துறையாக இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த அடிப்படை ஜீவன் அதை நம்ம வந்து கிளியர் கட்டாக நம்ம கம்யூனிகேட் பண்ணுவோம். நடிகரும் சரி, அந்த ஜீவனுக்கு மேலே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அவங்களோட ஜீவன் போட்டு இது பண்ணுவாங்க. நம்ம முதல்ல கொடுக்கறது நம்ம வந்து சரியாக கொடுத்துட்டோமா மற்றது எல்லாமே சரியாக நடந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
திருப்தியாக இருந்துச்சா சார்?
ஆமாம் ஆமாம்.
ம் திருப்தி ரெண்டுமே அந்த அதுதான் கேட்க வந்தேன்.
ம் ஒரு ஓரளவுக்கு ஒரு கலைஞருக்கு எப்போதும் திருப்தி ஆகாது ஆகாது.
திருப்தி பட மாட்டாங்க பொதுவாகவே யாராக இருந்தாலும் ஓரளவுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதாவது இருக்கிறத வச்சு இவ்வளோ பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்குது.
ம்
ஆனால் ஒரு இடத்துக்கு வந்துட்டுமான்னு கேட்டால் நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன்னு நான் நம்புகிறேன். ம்
ம் சரிங்க சார். இயக்குனராக உங்களுடைய இந்த அனுபவத்தில் வந்து நீங்கள் நிறைய சவால்களை பார்த்துருப்பீங்க, நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. உங்களுடைய அந்த அணுகுமுறையை வந்து மாற்றிருக்கும் ஒரு சில விஷயங்கள், நீங்கள் சந்தித்த அனுபவங்கள் அனுபவங்களாகட்டும் சவால்களாகட்டும் மாற்றிருக்கும்.
ம்
இது வந்து உங்களுடைய கலை பயணத்தை மாற்றி அமைத்திருக்கா?
கண்டிப்பாக மா மாற்றி மாற்றி அமைச்சிருக்கு. அதாவது எப்படி சொல்லணும்னா, ஆரம்பத்தில் நான் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு கோ கோபமான ஒரு கலைஞனாக இருந்திருக்கேன் ஆரம்பத்தில்.
ம்
ரொம்ப ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டடான ஒரு கோபமான ஒரு காலகட்டத்தில் இருந்திருக்கேன் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி.
ம்
அப்புறம் அந்த கோபம் மட்டும் வேலை செய்யாது, அது ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு அதை பக்குவப்பட்டுட்டு நம்ம கலைப்படைப்பை செய்யணும் அப்படிங்கிறது வந்தது தான் இதோட பிரதிபலன்னு நினைக்கிறேன். ஆமாம், அது அதுதான் மாறுபட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் ம் கோவம் குறைச்சிட்டீங்க.
ஆமாம். <laughs>
ஷூட்டிங் டைம்ல ரொம்ப கோவக்கார இயக்குனரா நீங்க?
ஓ இல்லை இல்லை இல்லை,
ஆஹா.
மேபி ஒரு தடவை மட்டும்தான் நான் ஒரு தடவை ரெண்டு தடவை தான் கோவப்பட்டிருப்பேன், மற்றபடி இல்லை. ம் ம்.
அனைத்துலக ரீதியில உங்களுடைய திரைப்படங்களை கொண்டு செல்வதற்கு என்னென்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொள்றீங்க?
ஆக்சுவலி நம்ம வந்து பெருசாக முயற்சி எடுக்க தேவையில்லை. அதாவது நம்மளுடைய படம் நல்லா இருந்துச்சுன்னா அது பார்க்குறவங்க அவங்க கூட அது ரெசனேட் ஆச்சுன்னா அவங்க சரி நீங்கள் அனுப்புங்க, நமக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம அதுக்காக நம்ம அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணதுக்காக செய்கிறதில்ல. நல்ல படம் செய்வோம், அது அங்கே போணுச்சுன்னா போ போணுச்சு, அப்படி இல்லைன்னா இல்லை அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான்.
ம்.
ம்
சரி, இப்போ நீங்க வந்து ஜாகட் வந்து அதோட முதன்மை கருவே வந்து வாழ்வியல், மலேசிய இந்தியர்களின் வாழ்வியல் தொடர்புடைய ஒரு கதையம்சமா இருந்துச்சு.
ம் ம் ம்
இப்போ நான் மாச்சாய் மற்றும் ப்ளூஸோட டீசர் பார்த்தேன்.
ம் ம் ம்
அதுலேயும் அதோடைய தழுவல் இருந்துச்சு. ரெண்டு படத்துலையுமே வந்து அந்த ஒரு அந்த தழுவல் இருந்துச்சுன்னு சொல்லலாம்.
ம் ம் ஆமாம்.
இதை தவிர்த்து வேற என்ன மாதிரியான கருவில் வந்து நீங்கள் படங்களை எடுக்க விரும்புறீங்க?
இப்போதைக்கு <clears throat> அதை பற்றி நான் பெரிதும் யோசிக்கலை, அது வரும்போது பார்த்துக்கலாம் அப்படி தான் இருக்குது. ஆனால் நிறைய கதை கதைகள் இருக்குது. அது வந்து ஒரு ஒரு டவுன் ஸ்ட்ரீம் ஒன்றும் பண்ணலை. ஆனால் இந்த எல்லா கதைகளும் வந்து ஒரே ஒரு தொடர்பு அப்படி இருக்குன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, அப்படி என்ன இந்த எல்லா கதைகளுக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலேசியா வாழ்வியலை வந்து பதிவு பண்ணணும். ஆனால் அது ஜானருக்குள்ளாக இருக்கணும். அதாவது எல்லாருக்கும் பரிச்சயமான வெறுமனே க சோகத்தை சோகமாக காமிக்கக்கூட படம் செய்யக்கூடாது. எல்லாருக்கும் பரிச்சயமான ஜானருக்குள்ளார செய்யணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போதைக்கு என்னோடய வரையறையாக எடுத்து வச்சுருக்கேன். ம் ம் ம்
ம். சரிங்க சார். இப்போ வந்து ஜாகாட் படத்துக்கு வந்து மலேசியா நம்ம சொன்ன மாதிரி சிறந்த திரைப்பட விருது கிடைச்சிருக்கு.
ம்
அது வந்து ஒரு அங்கீகாரம் இல்லையா?
ம்
ஸோ அடுத்தடுத்த திரைப்படங்கள் நீங்கள் எடுக்கும்போது அந்த விருதை எதுவும் வந்து ஒரு ஒரு அப்ஜெக்டிவாக வச்சு எதுவும் எடுக்கிறீங்களா?
இல்லை, அப்படி ஒன்றும் கிடையாது.
ம்
ஆனால் ஜகாட் செய்யும்போது எனக்கு வந்து அந்த டைமில் வந்து ஒரு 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 வெறியும் ஒரு ஆசையும் வந்தது, எப்படியாவது ஃபெஸ்டிவல் ஃபிலிம் மலேசியாவில் வந்து பெஸ்ட் படம் எடுக்கணும் அப்படிங்கிற வந்து அந்த ஒரு ஆசை இருந்தது.
ம்
அதுக்கப்புறம் முடிஞ்சிட்டக்கையோட அது அப்படி எதுவும் இல்லை.
ம்
நல்லா படைப்பு செய்யணும், கிடச்சா கிடைக்கட்டும் அப்படின்னா இல்லை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் தான் வந்தாச்சு. ம்
விருதை தாண்டி இந்திய திரைப்பட நடிகர் நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி ஒருத்தர், நீங்களே சொல்லுங்க, அவர் வந்து இந்த திரைப்படத்தை வந்து பற்றி, ஜாகட் திரைப்படத்தை பற்றி ஒரு சில மேடைகளில் பேசியிருக்காரு சொன்னீங்க.
ம் ம் ஆமாம். ம் ஆமாம் ஆமாம்.
அதை பற்றி ஒரு கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நாசர் சார் தான். அவர் அவர் என்ன ஒரு ஒரு நாள் நான் வந்து ஒரு ஒரு உணவகத்தில் உட்காந்துருக்கும்போது திடீர்னு ஒரு கால் வந்தது. வந்திருக்கையோட நாசர் சார் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம் அப்புறம் சொல்லிட்டு இந்த மாதிரி கேள்விப்பட்டவங்க படம் அவங்க ஸ்க்ரீனர் அனுப்ப வைக்க வைக்க முடியுமான்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் அனுப்பி வச்சுட்டு கேட்டால் அப்புறம் கால் பண்ணி ரொம்ப நேரம் பாராட்டிட்டு இருந்தார்.
நான் நினச்சேன் ஜஸ்ட் நமக்குள்ளே தான் பாராட்டியிருப்பார் அப்படின்னு பார்த்தா, அப்புறம் ரெண்டு மூணு மேடைகளில் வந்து அதை பற்றி திரும்பவும் சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. ஜாகாட்னு ஒரு மலேசியாவில் ஒரு படம் வந்துச்சு அப்படின்னு நிறைய மேடைகளில் சொல்லுவார். ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரு சுவாரஸ்யமான காரணம். அவரும் வந்து ஒரு கடந்த இருபது வருஷமாக வந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க வாழ்க்கையை பற்றி படம் எடுங்க, கோலிவுட்டை வந்து இமிட்டேட் பண்ணி படம் எடுக்காதீங்கன்னு அவரும் சொல்லிக்கிட்டே வந்திருக்காரு. நான் அவரை மீட் பண்ணதில்லை, ஆனால் மற்ற நண்பர்கள்லாம் சொல்லி நான் கேட்டிருக்கேன். அப்போ நம்ம செய்கிற படமும் அவருடைய தாட்ஸும் சேரும்போது அவர் ரொம்ப அதை அதை அப்ரிஷியேட் பண்ணார்.
ம்.
ம்
சரிங்க சார். இப்போ உங்களோட நீங்கள் ஒரு இயக்குனராக இருக்கீங்க. மலேசிய திரைப்படத்துறை எப்படி பயணிச்சுக்கிட்டு இருக்கு? ஆரோக்கியமா பயணிக்குதா?
இல்லைன்னு சொல்லுவேன்.
ம்.
ஆமாம் ஆமாம். எப்படி நான் சொல்லுவேன் அப்படின்னா, மேபி டெக்னிக்கலாக வந்து கொஞ்சம் ஒரு மாற்றம் அடைஞ்சிருக்கலாம். இந்த நல்ல கேமரா வந்துருச்சு, ஏன்னா டெக்னாலஜி நல்லா வந்தது. டெக்னாலஜி நல்லா வரும்போது எப்படி சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் சமைக்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன், சமைக்க போகிறீங்கன்னு வச்சுக்கோமே, உங்களுக்கு ரெசிபி தெரியாமல் கிச்சன் பெருசாக இருந்து புண்ணியம் இல்லை இல்லையா? ரெசிபி மாஸ்டர் பண்ணணும். எல்லா காலகட்டத்திலும் கிச்சன் பெருசாகிக்கிட்டே இருக்கும், ரெசிபி மாஸ்டர் பண்ணணும். மலேசியாவில் வந்து ரெசிபியை வந்து ஃபுல்லாக மாஸ்டர் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஒரு தொண்ணூற்றி ஏழு விழுக்காடு வந்து இந்திய படங்களை வந்து நம்ம திரும்பியும் இமிட்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த இமிட்டேஷனை விட்டு நம்மளுடைய கதையை சொல்கிற வரைக்கும் இது வந்து மாறாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
அப்பா, ரொம்ப நச்சுன்னு.
ம் ம்
ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு?
ம் ம்
ஏன்னா திரை இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு படம் நீங்க முதல்ல சொன்ன சொன்னது போல ஜாகாட் திரை திரையீடு கண்டும்போது ரொம்ப குறுகிய நாட்கள் தான் வந்து என்ன மற்ற மற்ற படங்கள்லாம் வந்ததுனால அதற்கான காலகட்டம் பத்தல.
ம் ஆமாம். ம்
ஸோ ரசிகர்களோட எதிர்பார்ப்பு கூட இதுக்கு ஒரு காரணமா இருக்கும் இல்லையா?
ம்
ரசிகர்களோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு மலேசிய திரைப்படங்கள்
மலேசியா திரைப்படங்கள் உண்மையை சொல்லணும் அப்படின்னா, குறிப்பிட்ட ஒரு சின்ன ஒரு ஜனத்தொகை மக்கள் வந்து மிகப்பெரிய சப்போர்ட் ப பண்ணுறாங்க. அது இல்லைன்னு கிடையாது. ஒரு முப்பதாயிரம்லேருந்து ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருப்பாங்க. ஒரு ரெண்டு புஞ்ச ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லியன் மக்களில் வந்து ஒரு முப்பதாயிரம் பேர் மலேசியா எது எது கொடுத்தாலும் நம்ம பார்ப்போம் அப்படின்னு.
மக்கள் தொகையில?
ஆனால் பெருவாரியான மக்கள் வந்து இன்னும் பார்க்கலன்னு தான் சொல்லுவேன். உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்குவோம், இப்போ கோலிவுட்லேருந்து ஒரு படம் வருதுன்னு வச்சுக்கோமே, பதினெட்டு மில்லியன் ஓடுது மலேசியாலேருந்து. பதினெட்டு மில்லியன் ஓடுதுன்னா டிக்கெட் வந்து பதினெட்டு வெள்ளி வச்சுக்கோங்களேன். அப்போது ஒரு மில்லியன் பேர் வந்து கோலிவுட் படத்தை போய் பார்க்குறாங்க. ஆனால் மலேசியாவோட ஹையஸ்ட் கலெக்ஷன் நீங்கள் வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் ஓடி இருக்குது அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஹண்ட்ரட் ஃபிஃப்டி தௌசண்ட் பேர் தான் பார்த்துருக்காங்க. அப்போ இவ்வளோ பெரிய இடைவெளி இருக்குது. அந்த ஒரு மில்லியன் கேப்பை வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி தௌசண்ட் பேர் பார்த்தாங்கன்னா மலேசியா படம் ஒரு அஞ்சு மில்லியன் ஓடும்.
ம்
அதனால் என்ன சொல்லுவேன்னா, மலேசியா படம் வந்து இந்தியா படத்தோட கலெக்ஷன் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா, மலேசியாவில் வந்து மலாய் படம் வந்து எண்பது மில்லியன் ஒரு நூற்றம்பது மில்லியன் கலெக்ட் பண்ணுது வருஷம் முழுக்க. அதை விட கூட ஜனத்தொகையிலே குறவாக இருக்கிற நம்ம கோலிவுட் படத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறோம்.
ம்
நீங்கள் அந்த ரேஷியோ வச்சு பார்க்குறப்போ மலேசியா படத்துக்கு வந்து அதோடைய சப்போர்ட் வந்து ரொம்ப குறவாக இருக்குது அப்படி தான் சொல்லணும்.
ம் ஒட்டு மொத்தமாகவே வந்து குறைவாக தான் இருக்கு.
ஒட்டு மொத்தமாக பார்த்தாலே பை ஸ்டாட்டிஸ்டிக் பை ஸ்டாட்டிஸ்டிக். ஆமாம்.
ம் சரிங்க சார்.
ம் ம்
இப்போது ரெண்டு படம் இயக்கிட்டு வெ வெளியாகிற தருணத்தில் இருக்குது.
ம் ம்
இதற்கு பிறகு என்ன கருக்களத்தில் வந்து நீங்கள் படம் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு யோசனையில் இருக்கீங்க?
நிறைய கதைகள் இருக்குது. ஆனால் அது ஒன்றும்
வித்தியாசமாக எதுவும் ஒரு சில விஷயங்கள் எங்களுக்காக கொஞ்சம் ஷேர் பண்ண முடியுமா?
இருக்குது இருக்குது. ஆனால் பார்க்கலாம். மேபி ஒரு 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 ஆட்டோபயோகிராஃபி கதை எடுக்கணும்னு ஒரு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மலேசியாவில் வந்து ஒரு ஒரு ரேக்ஸ் டு ரிச்சஸ் சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப சாதாரண ஹம்பலாக ஒரு எஸ்டேட்டில் உள்ளவங்க வந்து ஒரு மிகப்பெரிய மில்லியனர் ஆனாங்க அப்படிங்கிற ஒரு கதை இருக்குது. அது ஸ்கிரிப்ட் பண்ணி வச்சுருக்கேன். அது ஒன் ஆஃப் the story. ஒரு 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 இன்டர்நேஷ்னல் கொலபரேஷனில் ஒரு ஹாரர் படம் பண்ணோன்னு ஒரு பைப் லைன் அது கூட இருக்குது, பிளானிங் போயிட்டுருக்கு.
இன்டர்நேஷ்னல் கொலாபரேஷன், இன்டர்நேஷ்னல்னா?
ஆமாம், இன்டர்நேஷ்னல்னால் டோட்டலாக வந்து நம்ம வெளிநாடு ஆக்டர் கூட லொக்கேஷன் வந்து டோட்டலி வெளியே இருக்கும், ஆனால் மலேசியா கதையாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கூட இருக்குது.
ம்
ம்
ம் உள்ளூர் கலைஞர்களோட படைப்புகள் எப்படி இருக்கு சார் பொதுவா?
உள்ளூர் கலைஞர்களோட படைப்புகள் வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, டிவி லெவலுக்கு வந்து ஒரு முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா டிவி நீங்கள் எடுத்துக்கும் போது தொலைக்காட்சி நாடகம்னு வரும்போது அது டயலாக் ஓரியன்டாக இருக்கும். நீங்கள் டயலாக் வச்சு கதை சொல்லிடலாம், அதுக்கு பெரிய மிகப்பெரிய நுட்பம் தேவையில்லை. அந்த நுட்பத்தில் ஒரு ஒரு அளவுக்கு வந்துட்டாங்க. ஆனால் சினிமா நுட்பம் வந்து அது வேறு. ஏன்னா நீங்கள் டயலாக்கை பயன்படுத்தாமல் காட்சி மூலியமாக நீங்கள் கதை சொல்லணும். அந்த நுட்பத்துக்கு வந்து ஒன்றும் வரலன்னு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஈவன் நான் நான் கூட ஒன்றும் வரல தான், ஒன்றும் அந்த அந்த பர்சூட்டில் தான் இருக்கும், அதை கற்றுக்கிட்டு தான் இருக்கும். அது மிகப்பெரிய ஒரு கலை. சினிமாங்கிறது கதை சொல்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து அதை என்னால் வர்ணிக்க முடியல, அது சாதாரணமாக அதை கற்றுக்க முடியாது அது ஆக்சுவலி.
ம் புரியுதுங்க சார்.
ஆமாம். ம் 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 ம்
சரி, இறுதியாக உங்களுடைய அந்த ஜாகாட் எப்போது மறு வெளியீடு காணுது, மாச்சாய் எப்போ திரையீடு காணுது, ப்ளூஸ் எப்போ திரையீடு காணுது அப்படின்ற விஷய தகவலை சொல்லிடுங்க.
ம் கண் கண்டிப்பாக கண்டிப்பாக. ஜகாட் மூன்று மூணு அக்டோபர் வெளியாகுது. மாச்சாய் பதிமூணு நவம்பர், ப்ளூஸ் நாலு டிசம்பர். ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏறக்குறைய ஒரு மாத ஒரு மாத ஒரு மாத கால இடைவெளியில வெளியாகுது. எந்தெந்த தேட்டர்ஸ்ல, எத்தனை தேட்டர்ஸ்ல போகுதுங்க சார்?
இப்போதைக்கு வந்து ஜகாட் வந்து நம்ம ஒரிஜினல் ரிலீஸை விட இன்னும் கூட ரிலீஸ் பண்ணுறோம். குறைஞ்சது வந்து இருபத்தஞ்சி தேட்டர் வந்து நம்ம இப்போதைக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். மூணே மூணு மாநிலங்கள் மட்டும்தான் ஜகாட் இல்லை, பெர்லிஸ், கிளாந்தான், திருங்கானூரில் மட்டும்தான் இல்லை. மற்ற எல்லா மாநில சபாசரவா உட்பட வந்து நம்ம ரிலீஸ் பண்ணுறோம். மாச்சாய் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட சினிமா ரிலீஸ் பண்ணுறோம். ப்ளூஸும் கிட்டத்தட்ட அந்த அந்த எண்ணிக்கையில் தான் நம்ம ரிலீஸ் பண்ணுறோம் கிட்டத்தட்ட. ம் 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 ம்
சரிங்க சார். இந்த அரை மணி நேரத்தில் உங்களுடைய திரைப்பயணம், உங்களுடைய படங்கள், வரக்கூடிய படங்கள் படங்கள் இதை பற்றி வந்து அதிகமான அனுபவங்களையும் விஷயங்களையும் எங்களோட பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. உங்களுடைய படங்கள் அதிகமான வெற்றிகளை குவிக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துகள்.
என்னையும் இந்த நிகழ்ச்சிக்கு அழைச்சி இது இது கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றிங்க சார்.
நன்றி.
அதாவது மலேசிய திரைப்படங்களுக்கு மலேசியர்களாகிய நாம் தான் அதிகமான வந்து ஆதரவை தர வேண்டும். இந்திய படங்களுக்கு என்ன மாதிரியான ஆதரவை தருகிறோமோ அதே போன்ற அதே போன்ற ஆதரவை ஒரு திரைப்படத்திற்கு நீங்கள் தந்தாலே இது வந்து எல்லா கலைஞர்களுக்கும் ஒரு உத்வேகமாக அமையும் என்ற சிந்தனையோடு அடுத்தடுத்த வாரங்களில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் கார்த்திகா பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.